பொதுவாகவே சில தாவரங்களுக்கு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதிலும் சில தாவரங்களுக்கு பணத்தை ஈர்க்கும் ஆற்றல் உண்டு என வாஸ்து சாஸ்திரம் குறிப்பிடுகின்றது. இந்த திசையில் கற்றாழை செடியை நடுவது உங்கள் வீட்டிற்கு நிதி ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். பாக்கெட்டுகள் எப்போதும் நோட்டுகளால் நிறைந்திருக்கும் மற்றும் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும் என வாஸ்து சாஸ்திர நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது தொடர்பான பூரண விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். கற்றாழை வைக்க சரியான திசை கிழக்கு திசையில் கற்றாழை நடுவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் சூரியன் கிழக்கில் உதிக்கிறார் மற்றும் அங்கிருந்து வரும் கதிர்கள் நாள் முழுவதும் சக்தியை வழங்குகின்றன. ஆனால் பணக்காரர்களின் வீடுகளில் இந்த சோற்றுக் கற்றாழை மேற்கு திசையில் வைக்கப்படுகிறது. வாஸ்துபடி கற்றாழை செடியை மேற்கு திசையில் நடுவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த செடியை வீட்டின் இந்த திசையில் நடுபவர்களுக்கு வீட்டில் பணத்தட்டுப்பாடு இருக்காது. புதிய வருமான ஆதாரங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். பணம் மற்றும் விலையுயர்ந்த நகைகளால் பெட்டகத்தை நிரப்பும் அளவுக்கு பணமழை பொழியும் என்பது ஐதீகம். வீட்டின் தென்கிழக்கு திசையில் கற்றாழை செடியை வைத்தால் பல நன்மைகள் கிடைக்கும். அதேபோல் வீட்டின் கிழக்கு திசையில் கற்றாழை செடியை வைத்தால் மனதிற்கு அமைதி பிறக்கும்.